அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து நமக்கு சனி எந்த இடத்துல இருக்கிறதோ, நமக்கு சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த சனி இருக்கின்ற இடத்திற்கு சனி வரும்போது என்ன செய்யுங்கிற ஒரு கணக்கை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து எல்லா கிரகத்தையும் விட எல்லா கிரகமும் தன்னுக்கு என்ன கேரக்டரோ அதை மட்டும் தான் செய்யும். தனக்கு என்ன கேரக்டர் அதை மட்டும் கரெக்டாக செஞ்சிடும். சனி மட்டும் எல்லா கேரக்டரையும் அவர் கையில் வச்சிருப்பார். எல்லா கேரக்டரும் அவர் கையில் வச்சுக்கிடுவார். அந்த அளவுக்கு வந்து பலமான ஒரு கிரகம். அப்ப அந்த பலமான கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து கோச்சார சனி நிரந்தரமாக இருக்கக்கூடிய சனியோடைய இடத்தில் இருக்கும்போது என்ன செய்வார் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு உண்டான கான்செப்ட். அந்த சனி என்ன செய்வார் அப்படின்னா, பெரிய ஒரு அசைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு வேலையை செய்வார். அசைச்சு பார்ப்பார். நமக்கு என்ன இடத்துல இருக்கிற சனி, அதை நம்ம லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம்னு பார்த்துடுங்க. லக்கணத்துக்கு என் சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துக்கு சனி வரும்போது என்ன செய்வார், அதான் பிரச்சனை. ஏழரை இந்த மாதிரி அர்த்தாஷ்டமம்னா கண்ட இதுக்கெல்லாம் வந்து இது போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப சனி இருக்கின்ற இடத்திற்கு சனி ஒருத்தருக்கு வந்தாச்சுன்னா என்ன செய்வாரு அப்படிங்கும்போது, இப்ப லக்கணத்துல இருந்தாருன்னு வைங்க, லக்கணத்தை வந்து ஒரு உழுப்பு வந்து இந்த புளிய மரத்துல வந்து புளியம்பழத்தை உது உழுப்புன மாதிரி ஒரு உழுப்பு உழுப்புவார். ஒரு உழுப்பு உழுப்பும் போது என்ன சொல்றான்னா வந்து மனிதன் என்ன செய்வான், திடீர்னு வந்து ஒரு மரத்தை உழுப்பும் போது என்ன செய்வான்னா தன்னிலை ஆடி போயிடுவான். தன்னிலை ஆடி போயிடுவான். அப்ப அந்த நேரத்தில் எப்பயுமே கவனமா, நமக்கு தான் ஏழரை ஓடலையில், மற்ற ஜென்மச்சனி ஓடலையில், அஷ்டமத்து சனி ஓடலையில் அப்படிங்கிறது நீங்க நினைக்கவே கூடாது. அப்ப சனி இருக்கின்ற இடத்திற்கு, சனி இருக்கின்ற இடம் நம்மளுடைய லக்கணத்திலே இருந்தால் கண்டிப்பாக உங்களை ஒரு ஆட்டு ஆட்டி பார்த்துருவார். ஆட்டி பார்த்துட்டு என்ன சொல்றான்னா கொஞ்சம் என்ன செய்வார், நீங்கள் என்ன ஆதிபத்தியம் உடைய நபராக இருக்கிறீர்கள், தர்மவானா, இல்லை அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லாமல் இருக்கிறீர்களா, அல்லது வந்து ஒன்னா நம் மூணா நம்பர் டூ ஆதிபத்தியம் உடையவரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் சீர்தூக்கி பார்ப்பார். மூணு கேரக்டர் பார்ப்பார். தர்மவானா, அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லாமல் இருக்காரா, இல்லை இவர் வந்து என்ன சொன்னா மைனஸ் ஆன ஆளா அப்படின்னு இந்த மூணு திங்கிங்க வைப்பார். அதுல நீங்க என்ன ஆதிபத்தியமோ அதுக்கு தக்கன சாட்டை அடிகள் கண்டிப்பாக உண்டு.
சாட்டையடிகள் உண்டு. தர்மவானாக இருந்தால் பெரிதாக மண்டையடி தலையடி அப்படின்னு கிராமத்தில் சொல்ற மண்டையடி தலையடி ஒரு கைகால் உளைச்சலோட போயிடும். இல்லை என்று சொன்னால் ஆட்டத்தை வந்து என்ன சொன்னா லக்கணத்தை ஆட்டி படைத்து விடுவார். அதற்கடுத்து ரெண்டாம் இடத்தில் இருந்தால் பொருளாதார சிக்கல். உங்களுக்கு சனி ரெண்டாம் இடத்திலிருந்து எந்த லக்கணம் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப கணக்கு கிடையாது. லக்கணத்துக்கு ரெண்டில் சனி இருக்கிறதா பொருளாதார சிக்கலை வந்து பயங்கரமாக கொடுத்து ஒரு ஆட்டை ஆட்டி கொடுப்பார். லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் பொருளாதார சிக்கலை வந்து என்ன சொல்லலாம்னா கொடுத்து ஒரு ஆட்டு ஆட்டி தள்ளி என்ன பண்ணுவியோ பண்ணு, உன்னால முடிஞ்சதை பண்ணு அப்படிம்பார். அப்ப நம்ம வந்து என்ன சொன்னோம்னா சனி நமக்கு ரெண்டில் இருக்கிறது. ரெண்டாம் இடத்திற்கு அதே சனி கோச்சார ரீதியாக வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்திலும் தன குடும்பஸ்தானத்திலும், தன குடும்பம் தனத்தோடு சேர்ந்த குடும்பத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நிறைய வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி ரெண்டாம் இடத்தில் இருந்தால் பொய் பேசுவதற்குண்டான ஒரு மனோநிலை வரும், அதை குறைச்சிடணும். பொய் பேசுவதற்குண்டான ஒரு நிலை வரும். எப்பயுமே சனியோடைய பகைவன் யாருங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ராகு தான் சனியோடைய பகைவன் வந்து ராகு தான். அந்த ராகு என்ன செய்வார் தெரியுமா? ஏதாவது ஒரு விதத்தில் இவரை சீண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீண்டி பார்த்து என்ன சொல்றான்னா வந்து இவரை அசிங்கப்படுத்துவதற்குண்டான ஒரு கேரக்டரை வந்து உருவாக்கிடுவான். அப்ப பொருளாதாரத்திலும் கவனம் வேணும், வாய் பேச்சிலும் வந்து கவனம் வேணும். வாயை வீச்சாக விட்டு வந்து இதில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மூணாம் இடத்தில் சனி இருந்தால் அதில் கோச்சார சனி வரும்போது கௌரவம் பாதிக்கப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் கௌரவம் பயங்கரமாக பாதிக்கப்படும். இளைய சகோதர ஸ்தானாதிபதி இருந்தால் இளைய சகோதரர் அவர் பாதிக்கப்படுவார். அப்படி இளைய சகோதர ஸ்தானி இல்லை, நான் ஒருவன் தான் அப்படின்னா உங்களுடைய புகழ் கீர்த்தி இத்தனையிலே வந்த லிமிட்டடாக இருந்து கொள்ளுங்கள். அந்த லிமிட்டடான அமைப்புல நீங்க இருந்துகிட்டீங்கன்னா விட்டு பிடிச்சிருவார். நாலாம் இடத்தில் சனி இருந்து அந்த இடத்திற்கு சனி வந்தால் தாயை பாதிக்கும், தாயை பாதிக்கும். சரி, தாயை தாய்க்கு எனக்கு டிஸ்டன்ஸான தூரத்துல இருக்கேன் யா, டிஸ்டன்ஸ் ஆனதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னா உன்னுடைய வாகனத்தை நீ ஓட்டாது. நாலாம் இடத்துல இருக்கிற சனி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாலாம் நாலாம் இடத்துல சனி இருக்குது. நாலாம் இடம் என்பது வாகனஸ்தானம்.
அந்த வாகனஸ்தானத்துல வந்து இருக்கிற இடத்துல வந்து சனியே வந்துட்டாரு. அப்ப என்ன சொல்றான்னா அந்த ஒரு ரெண்டரை ஆண்டுகள் நம்மளே வாகனம் ஓட்டக்கூடாது. இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா வந்து செல்ஃப் டிரைவிங் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிட்ட காரணத்தினால் நீங்கள் எப்பயுமே முன்னாடி உட்காரக்கூடாது, பின்னாடி தான் உட்காந்துக்கணும். டிரைவர் தான் முன்னாடி உட்கார்ந்து வண்டியை ஓட்டினால் பாதிப்பு தன்மைகளாக இல்லைன்னா ஒரு விபத்தை சந்தித்து விடுவீர்கள். ஒரு விபத்தை கண்டிப்பா சந்தி சந்திப்பீங்க, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து ஐந்தாம் இடத்தில் சனி. அஞ்சாம் இடத்தில் சனி இருந்து அஞ்சாம் இடத்துல வந்து சனி வந்துச்சுன்னா பிள்ளைகளால் ஒரு அணுகுண்டு உங்க மேல உண்டு, அதுல நிலகுலைஞ்சு போயிருவீங்க. புத்திரஸ்தானத்தில் வந்து சனி இருந்து புத்திரஸ்தானத்திற்கே வந்து அந்த சனி வருகின்ற காலத்தில் குழந்தைகளால் ஒரு போராட்டகரமான ஒரு நிலைமையை உருவாக்கி உங்களை வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு கொண்டு வந்து மைனஸான ஒரு தன்மைக்கு வருவதற்கு குழந்தைகள் எத்தனைக்கும். ஆனால் அறிவார்ந்த குழந்தைகளாக இருந்தால் அந்த சூழ்நிலையில போய் மாட்டோம். அதுல இருந்து வெளியே எடுத்து எடுத்து கொண்டு வருவதற்கு என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னாலும் கவனமாக இருந்து பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தை வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சிடணும். குலதெய்வத்தை ஸ்ட்ராங்கா பிடிச்சு அவருக்கு வேண்டிய ஆஹ் நல்ல ஒரு அங்க அந்த இருக்கிற அந்த அங்க பரி பரிமாறப்படுகின்ற மக்கள் இவர்களா நல்லா குலதெய்வத்திற்கு நல்லா செய்வாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் வந்து சொன்னோம்னா அவர்களால் இயன்ற பண முடிப்பை கொடுப்பார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோநிலையை வந்து நம்ம உருவாக்கிறணும். அதே சமயத்தில் வந்து குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய உங்கள் குழந்தைகளை தவிர வேறு குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகளை செஞ்சிருக்கு. அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஒரு ஏழை குழந்தைக்கு வந்து நீங்கள் கல்விக்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். கவனமா இருக்கணும். ஆறாம் இடத்தில் சனி. ஆறாம் இடத்தில் சனி வந்து இருப்பது நல்லதுதான் என்று சொன்னாலும் ஒரு எதிரியை உருவாக்கி என்ன சொல்றான்னா வந்து பெரிய போராட்டத்தை வந்து அந்த ரெண்டரை வருட காலத்தில் வந்து அவர் கொடுப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். எதிரியையும் நாம் வெல்ல வேண்டும். அதே சமயத்தில் வந்து எந்தவித பாதிப்பு தன்மைகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமா இருக்கணும். ஆறாம் பாவத்துல சரி எனக்கு எதிரி இல்லை தொந்தரவு இல்லைன்னா ஒரு நோயை கொடுத்துருவார். நோயை கொடுத்து வந்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வந்து ஒரு சிக்கலை கொடுத்து விடுவார். இல்லை பொருளாதார நெருக்கடியை நீடு கொடுத்து கடன் வாங்க வைத்து விடுவார். இதெல்லாம் கணக்கு. ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அங்க வந்து என்ன சொன்னான்னா திக்பலம் ஆகும். திக்பலம் ஏழாம் இடத்தில் வந்து சனி இருப்பது திக்பலம், மனைவிக்கு திக்பலம். நம்ம வந்து என்ன சொன்னான்னா ஏழாம் இடத்தில் சனி இருந்து ஏ அந்த ஏழாம் இடத்துக்கே சனி வரும்போது கணவன் மனைவி உறவில் விரிசல் வரும். கணவன் மனைவி உறவில் வந்து விரிசல் வருவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்குவார். அப்ப நம்ம என்ன செய்யணும், ஐயா இவர் வந்ததுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன சொன்னா மனைவியை அனுசரிச்சு போகணும். எப்பயுமே ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் மனைவியிடம் வந்து என்ன சொல்லலாம்னா நேருக்கு நேரம் பேசக்கூடாது. சண்டை வந்துருச்சுன்னா, அப்ப சண்டை வந்துருச்சுன்னா நேருக்கு நேர் பேசாம மேற்கு திரும்பி பேசணும். அந்த அம்மா எந்த பக்கம் திரும்பி பேசினான்னு சொன்னா, நீங்க மேற்கு திரும்பி பேசுனீங்கன்னா அந்த அம்மா அவ்வளோ ஒன்றும் செய்ய முடியாது, அப்படியே ஆஃப் ஆயிரும். அப்ப ஏழாம் இடத்து சனி வந்து என்ன சொன்னான்னா கண்டச்சனி. சனி இருக்கின்ற இடத்திற்கு சனி வந்து உங்க லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அந்த கண்டச்சனி தானே. அப்ப அந்த கண்டச்சனி என்பது என்ன சொன்னான்னா கழுத்துப்படியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படிங்கிற மதில் மேல் பூனை சூழ்நிலையை உருவாக்கும். ஏழாம் இடம் என்பது சனி இருக்கக்கூடாத இடம். எட்டாம் இடத்தில் சனி சனி இருந்தால் ஆயுளுக்கு பங்கம் உண்டு. அந்த ரெண்டரை வருடங்கள் வந்து என்ன சொன்னா ஆயுள் பங்கம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப ஆயுள் பங்கம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். திடீரென்று ஆயுளை கொண்டு போகக்கூடியவன் யாருன்னா ராகு. படக்குன்னு ஒரு செகண்ட்ல கண்ணு மிக்கிற நேரத்துல பாம்பை வச்சு கொத்த விட்டு ஒரு விஷத்தை வந்து தூக்கி ஊ ஊத்த வச்சு தூக்குல தொங்க வைக்கிறது பூரா அந்த ராகு தான். அவனுக்கு அப்படி ஒரு ஆசை, படக்குன்னு செஞ்சிருவான். அதனால எட்டாம் இடத்தில் சனி இருந்து எட்டாம் இடத்திற்கு சனி வரும்போது என்ன செய்யணும்னா சர்ப்ப கிரக வழிபாடு பண்ணுங்க, சனி கொஞ்சம் சரியாயிருவார். ஒன்பதாம் இடத்தில் வந்து சனி இருக்கு இருந்து சனி வரும்போது கரியன் காரியத்தில் இருக்க எக்காரியமும் பால் அப்படின்னா, கரியன் காரியத்தில் இருக்க எக்காரியம் கா ஒன்பதாம் இடம் என்பது காரியஸ்தானம். காரியஸ்தானத்திலே சனி இருக்க பிறந்து அந்த சனி வந்து என்ன சொல்ல ஒரு சுத்துல வந்து ஒன்னாவது சுத்துலயே ரெண்டாவது சுத்துலயே வரும்போது பெரிய பின்னடைவுகளையும் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் பெரிய பின்னடைவுகளையும் ஏற்படுத்தி கஷ்டத்தை கொடுப்பார். அதற்கடுத்து பத்தாம் இடத்தில் சனி. பத்தாம் இடத்தில் சனி இருந்து பத்தாம் இடத்தில் சனி வரும்போது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இருதார தோஷத்தை கொடுப்பார். இருதாரம் என்பது திருமணம் பண்ணித்தான் பண்ண வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. இரண்டு வந்து வாழ்க்கை நட இரட்டை வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பத்தாம் இடத்தில் சனி இருந்தால் கண்டிப்பாக அது கொடுக்கும். ஒரு நாள் ஒரு பொழுதாவது அந்த நிலைமைக்கு போய் திரும்பிய நபர்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் பத்தாம் இடத்தில் சனி இருந்து பத்தாம் இடத்துக்கு சனி வருகின்ற காலத்தில் இருதார இரு தாரம் என்பது என்ன சொன்ன திருமணம் ஆனவர்கள் தவறு செய்யும் சூழ்நிலையை உருவாக்கிறது. இதெல்லாம் பரிசித்து பார்க்கப்பட்ட ஒன்று. கொஞ்சம் பேசும்போது வந்து என்ன சொன்னாங்க, என்ன இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்பேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜோதிடம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. மெய் என்பது உண்மை, அங்க வந்து நடந்துரும். அதாவது என்ன சொல்றான்னா பத்தாம் இடத்தில் வந்து ஒருத்தருக்கு சனி இருந்து இளமையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவர்களுக்கு திருமணம் நடந்து அந்த பத்தாம் பத்தாம் இடத்தில் வந்து சனி வருகின்ற காலத்தில் விதவையாகக்கூடிய சூழ்நிலை வந்து அந்த விதவைக்கு அப்பாற்பட்டு என்ன செய்யணும், ஒரு கல்யாணம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் அந்த இருதார மனங்களை கொடுத்துரும். பதினோராம் இடத்தில் சனி, பதினோராம் இடத்தில் சனி இருந்தால் எந்த ரூபத்திலும் வந்து உபய கலத்திரத்தை தேடியே போகக்கூடாது. பதினோராம் இடத்தில் சனி இருந்து பதினோராம் இடத்தில் சனி இருந்து உபய கலத்திரத்துக்கு வந்து போகவே கூடாது. உபய கலத்திரம் என்பது நட்பு. ஆணாக இருந்தால் பெண்ணிடம் ஒரு நட்பு இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணிடம் ஒரு நட்பு. அதான் உபய கலத்திரம். வேற ஒண்ணு இது ஒரு பெரிய சீமை வேலையெல்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து நமக்கு இருக்குன்னு சனி இருக்கின்ற இடத்தை வச்சு வந்து நீங்க வந்து என்ன சொன்னான்னா கௌரவமாக இருக்க கத்துக்கணும். அந்த கௌரவத்தை விட்டுட்டு போ விட்டுட்டு சில விஷயங்களை கண்மூடித்தனமாக செய்யும் போது இவன் சத்தியவான் என்ன செய்வான் தெரியுமா? குறிச்சு வச்சுக்கிடுவான் கணக்க. அந்த இடத்துக்கு வரும்போது வச்சு என்ன சொன்னா ஆப்ப கரெக்டா சொருகி வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து ஒரு சில அடிகளை தாங்கிக் கொள்ளலாம், சனியோடைய அடிகளை தாங்க முடியாது. அப்ப பன்னெண்டாம் இடத்தில் சனி, பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தது என்று சொன்ன உங்களுடைய லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் வந்து சனி இருக்கக்கூடாது. என்ன காரணம்? சனி இருந்ததுனால் என்ன சொல்றான்னா, ஏற்கனவே ஒரு இடத்தில் வந்து சனி இருந்தால் என்று சொன்னால் அந்த இடத்தில் நடக்கக்கூடிய அத்தனை வேலைகளுமே சுலோகமா நடக்கும், சுலோகமா நடக்கும். நம்ம வந்து ஆம மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து மெதுவா எந்த வேலையும் நம்ம பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடம் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் வந்து நான் மெதுவா தான் இருப்பேன், மெதுவா தான் இருப்பேன், மெதுவா தான் இருப்பேன் அப்படின்னா உங்க மெதுவை வந்து என்ன சொன்னான்னா யாரும் விரும்புவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. விரும்புவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அதனால வந்து என்ன சொன்னா அந்த சுலோவை விட்டுருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி வரும்போது கண்டிப்பாக என்ன சொன்னா ஆஸ்பத்திரியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அப்ப அதற்கு முன்னாடியே நம்ம தயார் நிலையில நோயை பார்த்து நோயை சரி பண்ணி எந்தவித சங்கடங்களும் எந்தவித சிக்கல்களும் இல்லாமல் நாம் பரீட்சித்து போறோம். அப்ப சனி இருக்கின்ற இடம் தாமதத்தை காட்டும். அப்ப சனி இருக்கின்ற இடத்திற்கே சனி வந்து என்ன சொன்னான், எத்தனை வருஷத்துக்கு ஒரு வரும்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை வருவான். அப்ப அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இருபது ரெண்டு சுத்து முடிச்சு முடிச்சு மூணாவது சுத்துல வந்து சனி இருக்கிற இடத்துக்கு சனி வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடே அப்ப அவ்வளவு அற்புதமா பெர்ஃபெக்டா நடத்த வேண்டிய வேலையில கணக்கச்சிதமா நடத்துவார். ஏன்னா எனக்கு மூணாவது சுத்தி ஏழரை ஓடிட்டு இருக்கு. மூணாவது சுத்தி ஏழரை ஓடிக்கொண்டிருக்கும் போது அவர் நம்ம எதுல வந்து அவர் மூலமா ஜெயிச்சிட்டோமா தோத்துட்டோமான்னு என்ன நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எதுவுமே இறைவனிடம் இறைவனுக்கு இறைவன் உத்தரவாதம் சொல்ல முடியாது. அப்ப சனிக்கு பிடித்தமானது என்ன தெரியுமா? தாய்.
நம்ம ஏற்கனவே அம்மன் வழிபாடு நமக்கு வந்து ஒரு இஷ்ட தெய்வம் என்பது அம்மன் வழிபாடு. இஷ்டம், எனக்கு இஷ்டப்பட்டது அம்மன் தெய்வ அம்மன் வழிபாடு. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா உபாசனை தெய்வம் என்பது யாரு? விநாயகர். இவர்களை கையில வச்சுட்டு என்ன சொன்னா வழிபாடு பண்ண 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 அவருடைய தாக்கங்களை வந்து குறைத்து கொண்டோமே தவிர, ஆனால் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனை என்பதை விட அவர் காட்டிய காரத்துவத்தை நாம் ரசித்து ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அள்ளி கொடுப்பார். அதான் சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுப்பார். அவருக்கு சனினே சனினே சனினேன்னு சொல்லுவதை விட ஐயா கொடுங்க, அடிதாங்கிறாப்புல கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இப்படி சொல்லி போட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாரு? கண்டிப்பாக நமக்கு வந்து நன்மை செய்வார். இருப்பினும் சனியை வந்து ஒரு லெவலுக்கு வந்து ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி வந்து ராகு உண்டு. யார் ஒருவருக்கு சனி தசை ஓடினாலும், சனியோடைய நட்சத்திரங்களில் இருந்து திசை ஓட்டினாலும் நீங்கள் கண்டிப்பாக யாரை பிடிச்சுக்கிடணும்? ராகுவை கொஞ்சம் பிடிச்சுக்கிடணும். ஏன்னா ராகு என்ன செய்வார்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். சப்போர்ட் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து கொஞ்சம் விடுதலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அதனால சனி தசை ஓடினாலும், சனி கோச்சார சனி நமக்கு இருக்கிற சனி மீது சனி வந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ராகு பகவானை பார்த்து ஒரு உளுந்த வடை உளுந்த வடை வாங்கி எல்லாருக்கும் தானம் பண்ணி நீட் பண்ணி இந்த பாம்புகள் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த அந்த ராகு பகவானுடைய பாதத்துல ஒரு வெத்தலை வச்சு அது மேலே வந்து ஒரு உளுந்த வடை வச்சு அந்த ஓட்டையில தேனை ஊற்றி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய கொடுமை, கொடுமை என்பதை சொல்லக்கூடாது, கர்மா என்பது சரியாகும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.